திருச்சிற்றம்பலம் தின்னாடைய சிவனியை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்கு உண்டான பிப்ரவரி மாத பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும் நம்ம சேனல்ல ஆன்மீகம் இறை வழிபாடு பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் கொடுத்துட்டு இருக்கோம் அதையும் நீங்க பார்த்து பயன்பெறுங்கள் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி வக்ரகதியில் இருந்தார் பிப்ரவரி நாலாம் தேதியோட வக்ர நிவர்த்தி பெறுகிறார் எப்பவுமே ராசி அதிபதி வக்ரமா இருந்தா கோபம் பிடிவாத குணங்கள் எதுலையுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரட்டிப்பு தன்மையோடு இருக்கிறது மனசு ஒரு நிலையா இருக்காது என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோம் எதுக்காக அலையிறோம் எதுக்காக போகிறோம் எதுக்கு கோபப்படுறோம் அப்படிங்கறது நிவர்த்தியாக போகிறார் அப்ப வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆறாம் வீட்டுல தான் இருப்பார் வக்ரமாகி ஆறாம் வீட்டில் இருக்கிறத விட வக்ரம் இல்லாம ஆறாம் வீட்டில் இருக்கும்போது மைண்ட் ரீதியாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு ரிலீஃப் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா இந்த இடத்துல இருந்து அவர் போறதுக்கு வந்து உங்களுக்கு மே மாசம் ஆகும் மே வந்து பதினெட்டாம் தேதி தான் உங்களுக்கு விலகிறார் அப்ப அது வரைக்குமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு கொஞ்சம் உடம்பு ரீதியான மன ரீதியான தாய் ரீதியாக அம்மா உறவுகள் ரீதியாக வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கலான் இருக்கீங்க தடை தாமதங்கள் இருந்துட்டே இருக்கும் இருப்பினும் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை விட வக்ர நிவர்த்தியாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலனை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாயும் பாருங்க வக்ரத்துல தான் இருக்காரு உங்களுக்கு தான் வக்ரம் நீ உங்க கேரக்டர் தான் வக்கிரகதியில போகுது அப்படின்னா அஞ்சாம் அதிபதி வக்ரத்தில் இருக்கிறார் அதுவும் பாருங்க ஏழாம் வீட்டுல அப்ப அஞ்சுன்னா யாரு குடும்ப ஒற்றுமை உங்களுடைய குல தெய்வம் உங்களுடைய குழந்தை

விஷயங்கள் ஒரு குழந்தை உங்க வீட்டுல தவழும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அஞ்சு ஏழு தொடர்புனாலே உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்த வரம் கண்டிப்பா கிடைக்கும் ரொம்ப நாளா கல்யாணத்துக்காக தடைகள் வருதுங்க ஏதாவது தாமதங்கள் வந்துகிட்டே இருக்குதுன்னா இந்த வக்கரம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல குழந்தை சார்ந்த விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்ட்னர் கூட தொழில் பண்றது பார்ட்னர்ல பிரிவினைகள் இருக்கலாம் அல்லது வந்து பார்ட்னர் கூட தொழில் பண்ணி பெரிய லாபங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல இது சார்ந்த நீங்க மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நடப்பதற்கு நீங்க எதிர்பார்த்தபடி நடப்பதற்கு வாய்ப்பை கொடுத்துருவார் அப்ப அவரே உங்களுக்கு ஏழு பொழுது குடும்பத்தோட சேர்ந்து வெளியூர் வெளியூர் வெளிநாடு போறது அதே போல இன்ப சுற்றுலா போயிட்டு வரது தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வரது நிச்சயமாக இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு இரண்டாம் வீட்டுல இருப்பார் பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஏழாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தால் மனைவி மூலமாக கணவர் மூலமாக பார்ட்னர் மூலமாக தொழில் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு வருமானம் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு மனைவி சொத்துக்களோ அல்லது வந்து கணவருடைய சொத்துக்களோ ஏதாவது அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல குடும்பத்தை நல்ல குடும்பமா அமைச்சு கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பதினொன்றாம் தேதிக்கு மேல மூன்றாம் வீட்டுக்கு போறார் அப்போ பதினொன்றாம் தேதிக்கு மேல மூணாம் வீட்டுக்கு போய் சனியோட தொடர்பு கொள்கிறார் சனி புதன் சேர்க்கை வருமானத்தை கூட்டக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இப்ப சனியும் புதனும் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் படிப்பு கொஞ்சம் ஜாதகத்துலயே இருந்தா படிப்பு கொஞ்சம் மந்தமா இருக்கும்னு சொல்லுவோம் ஆனா படிப்பை விட நாலேஜ் அதிகமா இருக்கும் வேலை வந்து எதிர்பார்த்த வேலை கிடைக்கலன்னு சொல்லுவோம் ஆனா இவ இவர் எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையில நல்ல சம்பளத்தோட கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு படிச்ச படிப்புக்கு உண்டானதும் எதிர்பார்த்த வேலைக்கும் கிடைக்காது ஆனா அதை விட நல்ல பிரம்மாண்டமா எதிர்பார்க்காததெல்லாம் இந்த சனி புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா இந்த சனியும் புதனும் சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அஹ் குழந்தைகள் இந்த சேர்க்கை இருந்துதான் படிப்புல கொஞ்சம் கவனமா இந்த காலகட்டங்களில் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்க வைக்கணும் கொஞ்சம் மந்த நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத நம்ம சொல்றோம் அடுத்து அவரே பாருங்க பத்தாம் அதிபதி தொழில் தனாதிபதி ரெண்டுல இருக்கும்போது தொழில் மூலமாக நல்ல வருமானங்கள் வந்துட்டுதான் இருக்கும் அடுத்தது மூன்றாம் இடத்துக்கு பதினொன்றாம் தேதிக்கு மேல போறப்போ பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு கடுமையா முயற்சி பண்ணி ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கறத ஒரு அமைப்பு அடுத்தது பாருங்க சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியானவர் இரண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது ஒன்பது ரெண்டு தொடர்பு ஏற்பட்டாலே அதுவும் பாருங்க பனிரெண்டாம் தேதி வரைக்கும் அப்பா கிட்ட பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் ஏதாவது வேணும்னு நினைச்சீங்கன்னா தந்தை மூலமாக வரக்கூடிய பணங்கள் இதெல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள நீங்க பேசிக்கிட்டீங்கன்னா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு தந்தை மூலமாக வரக்கூடிய அனுகிரகம் தந்தை மூலமாக வரக்கூடிய பணம் ஒன்பது நாளே அப்பா அப்பா சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் தான் இது எல்லாமே பனிரெண்டாம் தேதிக்குள்ள நீங்க பேசும்பொழுது கிடைக்கும் அதே போல உயர்கல்வி சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு படிக்கணும் அல்லது அது அது சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள அதை வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் பனிரெண்டாம் தேதிக்கு மேல நீங்க பாத்துட்டீங்கன்னா இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது மூணாம் வீட்டுக்கு போகும் பொழுது சனி சூரியன் சேர்க்கையாக மாறும் சனி சூரியன் சேர்க்கை ஆண் ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அப்பாக்கும் பையனுக்கு சண்டை தான் வரும் பூர்வீக சொத்து பிரச்சனை தான் வரும் கேட்டால் கொடுக்க மாட்டாரு இயற்கையாவது உங்க ஜாதத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்ததுன்னா பாருங்களேன் நீங்க கேட்கறது கிடைக்காது அப்பா அது அப்பாக்கும் பையனுக்கு ஒரே சண்டை சச்சரவு பிரச்சனை இதுதான் போயிட்டு இருக்கும் அப்பா இருந்தால் பையன் இருக்க மாட்டார் பையன் இருந்தால் அப்பா இருக்க மாட்டார் வீட்டு வீட்டு வெளியே போயிடுவாங்க இவங்களுக்குள்ள பேசினாலே சண்டை வந்துடும் சும்மா சம்மந்தமே இல்லாம சண்டை வரும் அல்லது அவங்க கம்மனு இருந்தாலும் வேற ஏதாவது ஒரு வழியில சண்டை வந்துடும் இது சனி சூரியன் ஆண் ஜாதகம் இதே பெண் ஜாதகமா இருந்தா அப்பா சொத்தை பெண்ணுக்கு எழுதி கொடுத்துருவாரு அவங்களும் பொண்ணுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க அவங்க செய்யறது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப எல்லா விஷயங்களும் கலந்து இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் தான் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி இந்த சனி சூரியன் சேர்க்கை பெண் ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அந்த அளவுக்கு வந்து இது பாசத்தை பெண் ஜாதத்துக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆனா ஆண் ஜாதத்துக்கு நேர் அப்படியே ஆப்போசிட் ஆனா ஆணுக்கு சமுதாயத்தில் வெற்றிகளை கொடுத்துருவோம் வெளி உறவுகள்ல அரசாங்க வேலை இது இன்னொன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு ஜாதத்துல அப்படின்னா இந்த சனி சூரியன் புதன் சேர்க்கை மற்றும் செவ்வாய் சேர்க்கை எல்லாமே கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க ஜாதகத்துல சனி சூரியன் சேர்க்கை கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா அப்படி இருந்துச்சுன்னா இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்திக்கோங்க அடுத்த மாதம் கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் இது கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான அரசு அரசுல ஏதாவது ஒரு வேலை அரசு வருமானம் வர்றது அதுல இருந்து போஸ்டிங் போடுறது டிரான்ஸ்பர் ஆகுறது ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது அல்லது புதுசாக ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அது மூணாம் இடத்துல பொழுது கடுமையாக முயற்சி செய்திங்கன்னா நிச்சயமாக உண்டான வாய்ப்புகள் உண்டு வந்து சனி சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது அப்பா மூலமாக ஏதாவது வேணும்னா பன்னிரெண்டாம் தேதி முறையே கேட்டுக்கணும் அதுக்கு மேலே கேட்டீங்கன்னா அது ஒரு மாசத்துக்கு முன்னாடி கிடைக்கவே கிடைக்காது அடுத்தது சுக்கரன் இந்த உங்க ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி உச்சமாகிறார் அப்போ சுக்கரனுடைய ராஜயோகத்தை ஒரு அமைப்பு உங்களுக்கு ஆறு நாலு தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலே வேலை வாய்ப்புகள் நிச்சயமா உண்டு நீங்க எதிர்பார்த்த வேலைகள் நீங்க ஒரு இடம் இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற இடத்துக்கு மாத்தலான் இருக்கோம் அதே கம்பெனி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் மூவ் பண்ணலாம் அல்லது இந்த கம்பெனியை விட்டு வேற கம்பெனிக்கு போலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக மூவ் பண்ணும்போது நிச்சயமாக உண்டு ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் தொடர்பு இருந்ததுன்னா ஜாதகத்துல நம்ம என்ன சொல்லுவோம்னா கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க ஹவுசிங் லோன் போடுவாங்க அதே போல நிலம் சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் இது எல்லாமே லோன் போட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு இப்போ அது எல்லாமே இந்த மாதம் முன்னால வாய்ப்புகளும் உண்டு அப்ப அங்க குரு அங்க இருக்கிறதுனால லோன் போட்டு கூட நட நகை வாங்குவாங்க நகைச்சீட்டு போடுறது இது இந்த மாதம் இந்த தனுசு ராசிக்கு நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியமாக இருக்கிறதுனால அதுல அதீத லாபத்தையும் ஏதாவது ஒரு வழியில ஏற்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் இதுல ஒரு இது இவ்வளவு ப்ளஸ் இருந்தாலும் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை உங்க ஜாதத்துல இருக்கான்னு பாருங்க தை அமாவாசையில இருந்து கிரகச்சேர்க்கை தொடக்கமாகுது அப்போ இந்த சுக்கரனும் ராகுவும் ஒரு கிரகம் சேர்ந்து உங்க ஜாதகத்தில் இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம் மகாலட்சுமி யோகம் விபரீத ராஜயோகங்கள் ஏதாவது ஒரு வழியில பண வரவு வந்துகிட்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட் பிகாயின் சீட்டு நகைச்சு ஏதாவது ஒரு நடத்தி அவங்க பெரிய லெவல் இருப்பாங்க அப்படிங்கறதா அல்லது அதுல ஏதாவது ஒரு வருமானம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் அதே போல இந்த சுக்கரன் ராகுங்கிறது உச்சகட்ட பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏன் இதை சொல்றேன்னா உங்க ஜாதகத்துல இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை இருந்து சுக்கரதிசையோ ராகு திசையோ சுக்ரன்ல ராகு புத்தியோ ராகுல சுக்கர புத்தியோ அல்லது சுக்ரன் நிற்கிற வீட்டுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தாலோ அல்லது சுக்கரன் சாரத்தில் ராகு இருந்தாலும் ராகு சாரத்துல சுக்கரன் இருந்தாலும் அம்சக்கட்டத்துல இந்த அமைப்பு இருந்தாலோ இது சுக்கரன் ராகு சேர்க்கை ஏழாம் இடத்துக்கு தொடர்புகள் ஏற்படும் இப்படி இருந்தால் தேவையில்லாம ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஒரு கெட்ட பெயரோ ஒரு அவமானமோ ஏற்படுத்தி கொடுக்கும் இளம் வயதில் இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள் இந்த தசாபுத்திகள் ஏதாவது நடந்துட்டு இருக்குது அப்படின்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களையும் இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க பசங்களையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏன்னா சுக்கரன்ங்கிறது உங்களுக்கு ஆசைக்காரகன் போகக்காரகன் ராவ் அங்க ஜாயின் பண்ணும்போது அது நாலாம் இடமாக இருக்கிறதுனால நாலாம் இடம் சுகஸ்தானம் தன்னுடைய சுகத்துக்காக எதை வேணா இழப்பாங்க அப்படிங்கறதுதான் இந்த ராகு சுக்கரன் சேர்க்கை இது வந்து ஏன் வருது அப்படின்னா இது வந்து பெண் சாபத்தினுடைய உச்சம் உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பெண்களை ஏமாத்தி பெண்களுடைய சொத்தையோ ஏதோ ஒரு அவகரிச்சு அந்த பெண்ணை ஏமாத்தி ஏதாவது ஒரு பெண் சாபம் விட்டு தான் இந்த சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்கும் அப்போ இது என்ன மாதிரி கொடுக்கும் அப்படின்னா உங்க குடும்பத்துல கூடிய பெண்களுடைய நிலைகள் நல்லா இருக்காது பெண்கள் நல்லா இருக்க மாட்டாங்க கட்டிட்டு வந்த பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க கட்டிட்டு போற பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க அதே போல பாருங்க காசு பணத்துக்கு குறைவு இல்லாம இருக்கும் ஆனா அந்த காசு பணத்தை அனுபவிக்க கூடாது நிம்மதி இருக்காது ஒரு ஒரு நிமிஷம் கூட அந்த அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வம்சத்துல இது உங்க குடும்பத்துக்கு மட்டும் எடுத்துக்கூடாது இது வந்து பரம்பரை தோஷம் வம்ச தோஷமா வரும் அப்போ உங்களுடைய வம்சம் உங்க பரம்பரை இதுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பெண்களுடைய நிலைகள் நல்லா இருக்காது பங்காளி பங்காளி உறவுகள் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா பெண்கள் சிறு வயதில் ஆயிருவாங்க அல்லது கணவர் விட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் கணவர் இருக்க மாட்டாரு ஏதாவது ஒரு வழியில பெண்கள் ஒரு தலைக்குடிவோ பெண்கள் ஒரு மன பாதிப்புகளோ ஏற்படுத்தி கொடுத்தே திரும் இந்த பெண் சாபத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ராகு சேர்க்கை அப்போ இது ஏன் சொல்லணும்னா இப்ப இது உச்சமாகி ராகுவோட சேர்க்கிறது இந்த மாசம் வேலை செய்யாது உங்க ஜாதகத்துல அப்போ கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அப்போ அதற்குண்டான வழிபாடுகளாக நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்து இந்த சாபத்துக்கு திறந்து வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த பெண் சாபத்துக்கு உண்டான இது போல இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க அந்த பெண் சாபத்துக்குண்டான தெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லுகிறேன் இருப்பினும் லாபத்துக்கும் பண வரவுக்கும் தனுசு ராசிக்கு இந்த மாதம் குறைவு இருக்காது ஏதாவது ஒரு வழியில் மனம் ரீதியாக உடல் ரீதியாக இருந்து வந்த வலிகளும் வேதனைகளும் குறைவதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஜாதத்தில் இருக்கிறத ட்ரை பண்ணுங்க இந்த மாதம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதே தெரிவிச்சுக்கிறேன் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சி தில்லையம்பளம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்